சென்னை அசோக் நகர்ல இருக்கிற ஒரு அரசு பள்ளியில வந்து ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று வெடிச்சிருக்கு. மகாவிஷ்ணு அப்படிங்கிற மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வந்து அவர் கொடுத்த சொற்பொழிவுல வந்து ஆன்மீகம் கலந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சை வந்து வெடிச்சிருக்கு. சமூக வலைத்தளங்களில் திமுக காரங்களே திமுக அரசினோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மீது கடுமையான விமர்சனங்களை வந்து ஆஹ், வச்சுட்டு வராங்க. அவரும் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து க- விமர்சனம் வந்து கடுமையா ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது மகாவிஷ்ணுவை பார்த்து உன்னை லேசா விட மாட்டேன், எங்க ஏரியால வந்து நீ பேசியிருக்க அப்படின்னு சொல்லி உன்னை உன் மேல கடுமையா நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் ஹெச்எம் வந்து திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கு வந்து இடமாற்றமும் செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம அரசை பார்த்து நான் கேள்விகள் கேட்க வேண்டியது நிறைய இருக்குங்க. இப்போ லயோலா காலேஜோட டைரக்டர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, அவர் வந்து சமூக அறிவியல் அப்படின்னு எல்லா கிளாஸ்க்குமே வந்து ஒன்று இருக்கும்ல, சோஷியல் ஸ்டடீஸ், அந்த புத்தகத்தை வந்து தயாரிக்கிற குழுவோட தலைவராக இருந்திருக்காரு போல. ஸோ அவர் வந்து அந்த புத்தகத்துல கிறிஸ்டியானிட்டி ஜீசஸோட கொள்கைகளை வந்து இன்டைரக்டா வந்து புகுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு. இதற்கு ஏதாவது இந்த அரசு வந்து பதில் கொடுக்குமா? ஏன் வந்து ஒரு மத ரீதியா வந்து இருக்கிற கொள்கைகளை வந்து திணிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் மீது நடவடிக்கை எடுக்க இந்த ஆஹ், அரசுக்கு வந்து திராணி இருக்குதா அப்படின்னு மக்கள் வந்து கேட்கறாங்க. நம்மவும் கேட்கணும் அரசை பார்த்து. அது மட்டும் இல்லாம பள்ளி கல்வித்துறையில பத்தாயிரம் ஆசிரியர்கள் வந்து இடங்கள் வந்து காலியா இருக்கு. அதை நிரப்புறதற்கு ஏதாவது வழி இருக்கா? அதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கா? எல்லா அரசு பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு மிக மோசமாக இருக்கிறது. அதை வந்து உயர்த்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை வந்து இந்த அரசு எடுத்திருக்கா? அது மட்டும் இல்லாம என்சிஆர்டியோட வந்து ஒரு சர்வேல என்ன சொல்றாங்கன்னா, மூணாம் கிளாஸ் படிக்கிறவங்கள பாதி பேருக்கு வந்து தமிழ் படிக்க கூட தெரியல அப்படிங்கிறது வந்து பேசிக்கா இருக்கிற தமிழ் படிக்க கூட தெரியல அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கோ அதை உயர்த்துறதுக்கோ இந்த அரசு கிட்ட ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா? இல்லை. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து இந்த அரசு வந்து இவ்வளவு பெரிய விமர்சனம் அஹ், வந்து கொடுக்கிறது வந்து மிக ஆச்சரியத்தையும் மிக கண்டனத்துக்கும் உரியது அப்படிங்கறத நம்ம தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம இந்த அரசுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, தமிழோட பண்டைய நூல்கள் எல்லாமே எடுத்தாலும் அதுல வந்து ஆன்மீகமும் தமிழும் கலந்ததுதான். தமிழையும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாது. இவர்கள் எந்த ஸ்டேஜ்ல போய் எவ்வளவுதான் தமிழை வளர்ப்போம் வளர்ப்போம் என்று கூவினாலும் கூட தமிழக தமிழ் அஹ், நூல்கள்ல இருக்கிற ஆன்மீகத்தை வந்து அவர்களால மறைக்கவும் முடியாது, அவர்களால நீக்கவும் முடியாது. திருவள்ளுவர்கள் நீங்க பட்டையை தான் நீக்க முடியும். ஆனால் திருவள்ளுவர் எழுதிய நூல்களா நூ- நூல்களாகட்டும், பண்டைய தமிழ் நூல்கள்ல இருக்கிற ஆன்மீகம் விஷயம் சார்ந்த விஷயங்களை வந்து எ- என்னாலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த அரசுக்கு நம்ம வந்து மிக ஆண் ஆணித்தனமாக நம்ம வந்து தெரியப்படுத்தணும்.